ஊறுகாயை பார்த்ததும் எச்சில் ஊறுறது எதனால? இது பலரும் பல நேரத்தில் யோசிக்கிற ஒரு விஷயம்தான். இது எதனால நடக்குது அப்படிங்கிறத பத்தி இந்த தொகுப்புல தெரிஞ்சுப்போம். ஊறுகாயை பார்த்ததும் எச்சில் ஊறுறது நம்ம உடம்போட ஒரு தானியங்கி செயல்தான். மூளைக்கு செல்லக்கூடிய சிக்னல். நம்ம கண்ணு ஊறுகாயை பார்த்ததும் அந்த புளிப்பு சுவை, காரம், வாசனை இதையெல்லாம் மூளைக்கு உடனே ஒரு சிக்னலை அனுப்பும். இரண்டாவதா பழகிய செயல். மூளை ஓ ஊறுகாயா, அப்போ இது புளிப்பா இருக்கும் அப்படின்னு உடனே ஞாபகப்படுத்தும். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஊறுகாய் சாப்பிட்ட ஞாபகத்தை அது பதிவு செஞ்சு வச்சிருக்கோம். மூன்றாவதா செரிமானத்துக்கு தயார். இந்த சிக்னல் வந்ததும் மூளை உடனே எச்சில் சுரப்பிகளுக்கு வேலையை ஆரம்பிங்கன்னு உத்தரவு போடும். எச்சில் இருந்தாதான் புளிப்பான உணவை சாப்பிடும்போது எரிச்சல் வராமலும் செரிமானம் நல்லா நடக்கவும் உதவியா இருக்கும். சுருக்கமா சொன்னா மூளை ஊறுகாயை பார்த்ததும் அது புளிப்பா இருக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடியே உடம்ப தயார் செஞ்சுக்குது. அதுதான் எச்சில் ஊறுறதுக்கு காரணம்.